Welcome to D S Infotainment channel.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா kanitha pudhirgal. புதிர் ஒன்று. ஒரு பையன் மற்றும் ஒரு பெண் சேர்த்து பதினெட்டு வயதாகிறார்கள். பையனின் வயது பெண்ணின் வயதின் இரட்டிப்பு. அப்படி என்றால் அவர்களின் வயதுகள் என்ன? சரியான பதில் பெண்ணின் வயது ஆறும் பையனின் வயது பன்னிரண்டும் ஆகும். புதிர் இரண்டு. ஒரு பையன் பத்து காகிதங்களை ஒரே முறையில் இரண்டு துண்டுகளாக கிழிக்கிறான். ஒவ்வொரு துண்டையும் மேலும் இரண்டாக. இப்படி ஐந்து முறை கிழித்தால் எத்தனை துண்டுகள்? சரியான பதில் முப்பத்திரண்டு துண்டுகள். புதிர் மூன்று. ஒரு மணி நேரம் கழித்து இரண்டு மணிக்கோடுகள் ஒன்று மேலாகவும் மற்றொன்று கீழாகவும் நூற்று எண்பது டிகிரி நகர்ந்தது. அவை எவ்வளவு நேரம் கழித்து மீண்டும் நேராக சந்திக்கும்? சரியான பதில் அறுபத்தைந்து புள்ளி நான்கு ஐந்து நிமிடம். புதிர் நான்கு. ஒரு நபர் தனது வயது இரண்டு ஆண்டுகள் முன் தனது மகனின் வயதின் இருமடங்கு. இரண்டு ஆண்டுகள் கழித்து அதே கணக்கு வந்தால் மகனின் தற்போதைய வயது? சரியான பதில் மகன் ஆறு, தந்தை பதினான்கு. புதிர் ஐந்து. ஒரு கடையில் மூன்று விலை குறைக்கப்பட்ட பொருள்கள் இருந்தன. நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், முன்னூறு ரூபாய். இருபது சதவீதம் தள்ளுபடி பெற்றார் என்றால் மொத்தம் எவ்வளவு செலுத்தினார்? சரியான பதில் மொத்த செலவு நானூற்று எண்பது ரூபாய். புதிர் ஆறு. ஒரு மரம் முதல் ஆண்டு இரண்டு அடி வளர்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் அதன் முந்தைய அளவின் இரட்டை மடங்கு எனில் ஐந்து ஆண்டுகளில் மரம் எத்தனை அடி வளரும்? சரியான பதில் அறுபத்திரண்டு அடி. புதிர் ஏழு. ஒரு சக்கரம் ஒரு நிமிடத்தில் ஆறு முறை சுழல்கிறது என்றால் ஒரு மணி நேரத்தில் எத்தனை முறை சுழலும்? சரியான பதில் முன்னூற்று அறுபது முறை. புதிர் எட்டு. ஒரு மனிதர் தனது வயது ஐந்திலொரு பாகம் கழித்து ஏழு கூடினால் இருபது ஆகும். அப்படியானால் அவர் வயது என்ன?
சரியான பதில் அறுபத்தைந்து வயது. புதிர் ஒன்பது. ஒரு பையன் இருபத்தைந்து ரூபாய்க்கு ஐந்து ஆப்பிள் வாங்கினான். ஒரு ஆப்பிளை மூன்று ரூபாய்க்கு விற்றான். இதனால் அந்த பையனுக்கு நஷ்டமா அல்லது லாபமா? சரியான பதில் இரண்டு ரூபாய் நஷ்டமே ஆகும். புதிர் பத்து. ஒரு கிணறு பத்து நாட்களில் நிரம்பும். ஒவ்வொரு நாளும் நீர் இரண்டு மடங்கு நிரப்பப்படுகிறது எனில் எத்தனையாவது நாள் அந்த கிணறு பாதி நிரம்பும்? சரியான பதில் ஒன்பதாவது நாள். புதிர் பதினொன்று. ஒரு மாடி வீட்டில் நூறு மாடிகள் உள்ளன. ஒவ்வொரு படியை கடக்க இரண்டு நிமிடம் எடுத்தால் நூறாவது மாடிக்கு செல்ல எத்தனை நிமிடம் ஆகும்? சரியான பதில் நூற்று தொன்னூற்றெட்டு நிமிடம். புதிர் பன்னிரண்டு. ஒரு பையன் ஒரு ரூபாயில் இரண்டு மிட்டாய் வாங்குகிறான். இரண்டு மிட்டாய்க்கு ஒன்று வெற்று கட்டி. ஆறு வெற்று கட்டி இருந்தால் எத்தனை மிட்டாய் வாங்க முடியும்? சரியான பதில் அந்த பையனால் மொத்தம் ஏழு மிட்டாய்கள் வாங்க முடியும். புதிர் பதிமூன்று. ஒரு பையன் தன் தந்தையை விட முப்பது வயது சிறியவன். தந்தையின் வயது மகனின் வயதின் இருமடங்கு. அப்படியானால் மகன் மற்றும் தந்தையின் வயது என்ன? சரியான பதில் மகனின் வயது முப்பது, தந்தையின் வயது அறுபது. புதிர் பதினான்கு. ஒரு ரேஸில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் வீரனை முந்தினால் அந்த ரேஸில் உங்கள் இடம் என்ன? சரியான பதில் இரண்டாவது இடம். புதிர் பதினைந்து. ஒரு நபர் அவரது வீட்டிலிருந்து புறப்பட்டு ஐந்து கிலோமீட்டர் சென்றார். வலது திரும்பி மூன்று கிலோமீட்டரும் மீண்டும் வலது ஐந்து கிலோமீட்டரும் செல்கிறார். அப்படியென்றால் அவர் ஆரம்ப இடத்தில் இருந்து எவ்வளவு தூரம் சென்றார்? உங்களுக்கு சரியான பதில் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. புதிர் பதினாறு. ஒரு ஆடு ஒன்றரை நாட்களில் ஒரு கம்பளியை மேய்கிறது. நான்கு ஆடுகள் எத்தனை நாட்களில் நான்கு கம்பளிகளை மேயும்?
சரியான பதில் ஒன்றரை நாட்கள். புதிர் பதினேழு. மூன்று நபர்கள் ஐந்து நாளில் ஒரு வேலையை முடிக்கிறார்கள். ஐந்து நபர்கள் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்கள்? சரியான பதில் ஐந்து நபர்கள் மூன்று நாட்களில் அந்த வேலையை முடிப்பார்கள். புதிர் பதினெட்டு. ஒரு பெட்டி நிறைவாக நிரம்ப ஐந்து மணி நேரம் எடுக்கும். அது மூன்று மணி நேரத்துக்குப் பிறகு கசிய ஆரம்பிக்கிறது. அப்படியென்றால் இரண்டு மணி நேரத்தில் எவ்வளவு சதவீதம் வரை நிரம்பியிருக்கும்? சரியான பதில் அறுபது சதவீதம் வரை நிரம்பும். புதிர் பத்தொன்பது. மூன்று நண்பர்கள் ஒரு பொம்மையை எழுபத்தைந்து ரூபாய்க்கு வாங்கினர். ஒவ்வொருவரும் இருபத்தைந்து ரூபாய் கொடுத்தனர். பின்னர் ஐந்து ரூபாய் தள்ளுபடி வந்தது. ஒருவர் இரண்டு ரூபாய் வைத்துக் கொண்டு ரூபாய் கொடுத்தார். மீதி ஒரு ரூபாய் ரூபாய் எங்கே? உங்களுக்கு சரியான பதில் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. புதிர் இருபது. ஒரு மரம் மற்றும் அதன் நிழல் சேர்த்து முப்பது அடி. மரத்தின் உயரம் அதன் நிழலை விட இரண்டு மடங்கு அதிகம். அப்படியென்றால் மரத்தின் உயரம் எத்தனை அடி? சரியான பதில் மரத்தின் உயரம் இருபது அடி. புதிர் இருபத்தொன்று. ஒரு நபர் உண்டியலை உடைத்து நூறு நாணயங்களை எடுத்தான். அதில் பாதி இரண்டு ரூபாய் நாணயம், மீதி பாதியில் பாதி ஒன்று ரூபாய். மீதமுள்ளவை ஐம்பது பைசா. அப்படியானால் மொத்த பண மதிப்பு எவ்வளவு? சரியான பதில் மொத்தம் நூற்று முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ரூபாய். புதிர் இருபத்திரண்டு. ஒரு நபர் ஒரு பெட்டியில் ஒரு நாணயத்தை போடுகிறார். ஒவ்வொரு முறையும் நாணயங்களை போடும்போதும் இரண்டு மடங்கு ஆகிறது. அப்படி ஐந்து முறை நாணயங்களை போட்டால் எத்தனை நாணயங்கள் வரும்? உங்களுக்கு சரியான பதில் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. புதிர் இருபத்தி மூன்று. ஒரு கடையில் மூன்று பொம்மைகளின் விலை அறுபது ரூபாய். ஒருவருக்கு இருபது ரூபாய் வீதம் மூன்று பேர் சேர்ந்து எத்தனை பொம்மை வாங்க முடியும்? சரியான பதில் ஒரு பொம்மையின் விலை இருபது ரூபாய். அப்படியானால் ஒரு நபரால் ஒரு பொம்மை மட்டுமே வாங்க முடியும். புதிர் இருபத்தி நான்கு. ஒரு மனிதர் ஒரு ரூபாய் நாணயத்தை இரண்டு துண்டுகளாக பிளக்கிறார். அதை மீண்டும் மீண்டும் ஐந்து முறை பிளந்தால் எத்தனை துண்டுகள் கிடைக்கும்? உங்களுக்கு சரியான பதில் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
புதிர் இருபத்தைந்து. ஒருவர் நூறு ரூபாய் கொண்டு கடைக்கு போனார். ஒரே பொருளுக்கு ஐந்து சதவீதம் தள்ளுபடி கொடுக்கப்பட்டு அவர் தொன்னூற்றைந்து ரூபாய் செலுத்தினார். ஆனால் கடையாளர் நீங்கள் ஐந்து ரூபாய் அதிகம் கொடுத்திருக்கிறீர்கள் என்றார். அப்படியானால் பொருளின் உண்மை விலை என்ன? சரியான பதில். பொருளின் உண்மை விலை தொன்னூறு ரூபாய் நாற்பத்தெட்டு பைசா, நான்கு ரூபாய் ஐம்பத்திரண்டு பைசா அதிகம் செலுத்தியுள்ளார். Thank you for வாட்சிங்.